என்ன பெண் வீட்டில் வந்து ஒரு ஐம்பது இருபது ஏக்கரை தோட்டம் வேணும், கடை ஒரு பத்து வாடகைக்கு வேணும், மாதம் பையன் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும், இத்தனை எதிர்பார்ப்பு இருந்துன்னு அது எப்படி கிடைக்கும்? கிடைக்காது இல்லையா? ஆ அத்தனையுமே எல்லா பசங்களுக்குமே அதே மாதிரி இருக்குமா? இப்போ இருபது ஏக்கரை பூமி இருக்கிற அந்த பிள்ளைக்கு பெல்லு வெட்ட தெரியுமா? களை வெட்ட தெரியுமா? தோட்டத்துக்குள்ள வேலை செய்ய தெரியுமா? அதே தெரியாது. அது எதுக்கு அத்தனை கேள்வி? இந்த பையன் போய் பார்த்தா நம்மளுக்கு வந்து இந்த பையன் பாடுபட்டு சாப்பாடு போடும், இந்த பையன் காப்பாற்று, இந்த பையன் இப்படி வச்சுருப்பான் அப்படிங்கிற ஒன்று. நம்மளோட ஒரு மடம் கீழே இருக்கிற பையனுக்கு கொடுத்து காப்பாற்றிட்டு போகலாம் இல்லையா? பணக்காரனுக்கே கொடுத்து அது டைவர்ஸு போய் நிற்கிறதுக்கு நம்மளோட ஒரு ரெண்டு மடம் கீழே இருக்கிற பையனுக்கு கொடுத்து காப்பாற்றிட்டு போக வேண்டியதுதானே. அது நல்லா இருந்துட்டு போகும்ல, பிள்ளை நல்லா இருக்கும்ல. பையன் வசதியாக இருந்தானே பிள்ளை ஒரு ஏழ்மையான இடத்துல கட்டினா புள்ள பொழைச்சிட்டு போகுது. ரெண்டு பேருமே ஒரு வீரமாகவே பேசிட்டு பேசி பேசி பார்த்தா இது வந்து பெற்றவங்களோட தப்பு, குழந்தையோட தப்பே கிடையாது. பெற்றவங்களோட நூற்றுக்கு நூறான தப்பு. ஆசை அதிகம், ரொம்ப அதிகம், ஓவர். என்னைக்கு பூமி விலை ஏற ஏற இன்றைக்கி வந்து ஆசைகள் அதிகமாக போயிடுச்சு. அந்த ஆசைன்னு தான் இன்றைக்கி வந்து மனுஷன் வாழ்க்கையை கெடுக்குது. இன்றைக்கி இருக்கிற பிள்ளைங்க வந்து IT company மட்டும் இல்லைன்னா அவங்களோட நிலைமை நினச்சிப்பாரு. IT company மட்டும் இல்லைன்னா அவங்களோட வாழ்க்கையை நினச்சிப்பாரு, தர கெட்டு கிடக்கு. இன்றைக்கி அந்த ஐடி கம்பெனியோட சம்பளங்கள் இன்றைக்கி ப்ளஸ் டூ முடிச்சு மூணு வருஷம் காலேஜ் முடிச்சு அந்த பிள்ளைக்கு மாதம் முப்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பளம். அது டாப் லெவலுக்கு இப்போ பணம் சம்பாதிப்படுது. எங்கள் வயசுக்கெல்லாம் நாங்களே இன்னும் முப்பது முப்பத்தஞ்சு வயசுலேயுமே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பார்க்கணும் பெரிய கண்குறி தான் இருக்குது. ஆ இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி வந்து அது கையில் ஒரு லட்சம் ரூபா சம்பளம் வருது மாதமான முப்பது நாளைக்கு இருக்க சம்பாரம் வருமில்ல. அது கேள்வி அந்த பிள்ளைய கேள்வி கேட்கறக்க ஆரம்பிச்சுக்குது பெற்றவங்களோட. பெற்றவங்க கையை விட்டு பிள்ளைகளும் மீறித்தான் நிற்கிது, கம்மி இல்லை. நம்ம கையில் புள்ள பையன் இருக்கணும், இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? ஒன்றுமே பண்ண முடியாது. அவ்வளோதான் வாழ்க்கை. பையன் நல்லா பையனா ஜம்முன்னு இருக்கா கொடுத்து காப்பாற்றி அருமையாக வச்சுருக்கலாம். ஒரு அளவுக்கு தான் எல்லாத்துக்குமே, எல்லாத்துக்கும் வேண்டுதல் ஒரு அளவுக்கு தான். நாம் எதையுமே கொண்டு போகிறது இல்லைன்னு யாருமே நினைக்கிறதில்லை. நூறு கோடி பணத்தை வச்சு நாம் எடுத்துகிட்டு போக போகிறோம்ல, அதுவும் கிடையாது. என்ன இல்லை ஐம்பது ஐநூறுரூவான்னு வச்சிருந்து வச்சுட்டு போகிறோம்ல, நூறு ஏக்கரை வாங்கி வச்சிருந்து எடுத்துகிட்டு போகிறோம்ல, எதுவுமே இப்படி போகும்போது வெள்ளியண்ணா கூட அத்துட்டு விட்டுறா. ஆனால் அதுக்கு இத்தனை ஆசையும் அங்கலாப்பும் எனத்துக்கு பொறாமை போட்டி பையன் பிள்ளை வேத வாக்குக. ம் அப்புறம் வந்து மதம் மாதிரி அந்த புள்ள வந்து மதம் மாதிரி கல்யாணம் முடிச்சுக்க, பையனும் அப்புறம் மதம் பையனுக்கு மதம் மாதிரி கிடைக்க மாட்டேங்குது. பிள்ளைகளுக்கு கிடைச்சிக்குது, பையனுக்கு கிடைக்க மாட்டேங்குது. மதத்தை பற்றியே நான் சொல்ல விரும்பவும் இல்லை. ஏன் தெரியுமா? ஒன்றே ஒன்று, அவனவனும் ஆசைப்பட்டு பொழைக்கணும்னு பொழைச்சிட்டு போகிறாங்க. அதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வச்சுக்கலாம், இன்றைக்கெல்லாம் நடக்காத விஷயம். எல்லாமே நல்ல முறையாக போயிட்டு இருந்தால் நல்லா தான் இருக்குது. எல்லாம் பசங்க நாற்பது ஐம்பது ஒன்று பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு பாரு, முதியோரில் எத்தனை இந்த பசங்க பூராமே பிரம்மச்சாரியே சுற்றுவான். என்ன இப்போ வந்து ஈசாவில் அங்கே இங்கே இருக்கா, இவன் அவன் பிரம்மச்சாரி இவன் பிரம்மச்சாரிங்கிறாங்க. பிரம்மச்சாரியை ஒன்றா இருபது வருஷம் கழிச்சு பாரு, நாட்டில் எத்தனை பசங்க இருக்குதுன்னு. அவன் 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 சன்னியாசியை சுற்றுறக்க ஆரம்பிச்சிருவான். இந்த லேடிஸிலும் அதே மாதிரி தான் சுற்று. என்ன கல்யாணம் மூச்சு வைக்கிறாங்க, நகை ஓடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இன்னைக்கு கல்யாணம், நாளை காத்தால டைவர்ஸ். என்ன கொடுமை! புள்ளக்காரர் பண்ணுறது மெயின் தப்பு. நமக்கும் பிள்ளைங்க நான் கல்யாணம் முடிச்சிருக்கேன், நான் இந்த வேலைகளை கேட்கல. என்ற பிள்ளைக்கு இத்தனை நகை நான் போடுறேன், அத்தனை நகை போடுறேன் நான் சொல்லவும் கிடையாது. என்ற மருமகன் வீட்டில் கேட்கவும் இல்லை. அந்த மாதிரி போயிட்டுருக்கணும். வேறு பையனுக்கு கல்யாணம் முடிக்கணும், தேடுதல் இருக்குது. ஆனால் நான் வந்து எனக்கு அது அத்தனை வேணும் வேணும் இத்தனை வேணும் நான் யாரும் கேட்கறது இல்லையே. வ தங்கச்சி பையனுக்குது, அதையும் கேட்கறது இல்லையே. அவனுக்கு பிடிச்சதா நீ கட்டி பிழைக்கிற, ரைட், சூப்பர், அதோட மூச்சுட்டு போயிட்டே இருக்கணும். இது எல்லாம் தட்டி கழிக்கிறாங்கப்பா, என்ன தெரியல. வர வர இப்படியே போயிட்டுருக்குது. வர வர இப்போ புள்ள உருப்பு புள்ள வாக்கில் பொழைச்சிருக்கு, பையன் பையன் வாக்கில் பொழைச்சிருப்ப, ரோட்டில் போகையில் எல்லாம் பார்த்துருக்கு. எல்லாம் பணத்தினுடைய எதிர்பார்ப்பு, ஆசைகள் அதிகம். ஆசைகள் அதிகம்னா புள்ள பசங்களுக்கு இருக்குது இல்லையே தெரியல. ஆனால் அப்போ நம்மளுக்கே ஆசை அதிகமாகிடுச்சு. சொத்து அதிகமாக போயிடுது, ஐடி கம்பெனி சம்பளம் வந்துருச்சு, வருமானம் கிடைச்சி, அப்போ நம்மளுக்கே எதிர்பார்ப்பு ஆயிடுச்சு போச்சு. பையன் பிள்ளைங்க கூட ரெண்டாவது. முதல்ல அப்போ நம்ம ஆசை தான் பயங்கரமான ஆசை, ஓவர் ஆசை. என்ன?